இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் பனிரெண்டு, இறை வார்த்தைகள் பதினான்கு முதல் இருபத்தி ஒன்று முடிய. அக்காலத்தில் பரிசேயரோ வெளியேறி இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர். இயேசு அதை அறிந்து அங்கிருந்து புறப்பட்டு சென்றார். பலர் அவருக்கு பின் சென்றனர். அவர்கள் எல்லாரையும் அவர் குணமாக்கினார். தம்மை குறித்து வெளிப்படையாக பேச வேண்டாம் என அவர்களிடம் அவர் கண்டிப்பாகச் சொன்னார். இறைவாக்கினராகிய எசாயா உரைத்த பின்வரும் வாக்குகள் இவ்வாறு நிறைவேறின. இதோ என் ஊழியர், இவர் நான் தேர்ந்து கொண்டவர், இவரே என் அன்பர், இவரால் என் நெஞ்சம் பூரிப்படைகிறது. இவருள் என் ஆவி தங்கும்படி செய்தேன். இவர் மக்கள் இனங்களுக்கு நீதியை அறிவிப்பார். இவர் சண்டை சச்சரவு செய்ய மாட்டார், கூக்குரலிட மாட்டார், தம் குரலை குரலை தெருவில் எழுப்பவும் மாட்டார். நீதியை வெற்றி பெறச் செய்யும் வரை நெறிந்த நாணலை முறியார், புகையும் திரியை அணையார். எல்லா மக்களினங்களும் இவர் பெயரில் நம்பிக்கை கொள்வர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நற்செய்தி வாசகத்தின் தொடக்கத்திலேயே பார்க்கிறோம், பரிசேயர் இயேசுவை எப்படி ஒழிக்கலாம் என அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்தனர் என்று. ஆம், ஆண்டவர் இயேசு அவர் அதிக இடங்களிலே பார்க்கிறோம் மென்மையான ஒரு அணுகுமுறையை கடைபிடிக்கக்கூடியவர். எனவேதான் சீடர்களுடைய பாதங்களை கூட கழுவி நீங்களும் இப்படியே பணிவிடை புரிய வேண்டும் என்று சொன்னார். நோயாளர்களையெல்லாம் குணப்படுத்தினார். உடல் நோய்களிலிருந்து மன நோய்களிலிருந்து மக்களுக்கு விடுதலை கொடுத்தார். ஏழை எளிய பிள்ளைகள் பசியோடு இருந்த பொழுது அவர்கள் மீது பரிவு கொண்டு அவர்களுக்கு உணவு கொடுத்தார். இவ்வளவு கருணையும் மென்மையும் நிறைந்த ஆண்டவர் இயேசுவை இந்த பரிசேயர்கள் எப்படியாவது ஒழிக்க வேண்டும் என்று சூழ்ச்சி செய்வதன் காரணம் என்ன?
ஏனென்றால் இந்த பரிசேயர்களிடத்திலே ஆண்டவர் இயேசு மற்ற மக்களிடத்தில் நடந்து கொண்டது போல மென்மையான ஒரு போக்கை கடைபிடிக்கவில்லை. மாறாக வெள்ளையடிக்கப்பட்ட கல்லறைகளே, ஐயோ உங்களுக்கு கேடு என்றெல்லாம் சொல்லுவதை பார்க்கிறோம். ஏனென்றால் இந்த பரிசேயர்கள் ஏழை எளிய மக்களை வாட்டி வதைப்பவர்களாக, சட்டத்தின் பெயரிலே மக்களை நசுக்கக்கூடியவர்களாக இருந்தார்கள். ஆண்டவருடைய வார்த்தையின் பேரில் அநீதி செய்து கொண்டிருந்தார்கள். எனவேதான் இயேசுவுக்கு இவர்கள் மீது கோபம். இது ஒரு தனிப்பட்ட கோபமோ வெறுப்போ அல்ல, மாறாக ஏழை எளிய மக்களின் மீது கொண்டிருந்த அன்பின் ஒரு அறச்சீற்றம். அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக யாரும் குரல் கொடுக்காத நிலையிலே அந்த மக்களெல்லாம் ஆயனில்லாத ஆடுகளைப் போல பரிதவித்து கொண்டிருந்த வேளையிலே ஆண்டவர் இயேசு இந்த மக்களின் சார்பாக நீதிக்கு குரல் கொடுக்கிறார், அநீதியை கண்டிக்கிறார். எனவேதான் இந்த பரிசேயர்களிடத்திலே கொஞ்சம் கடினமான அணுகுமுறையை நம் ஆண்டவர் இயேசு எடுத்ததை பார்க்கிறோம். இந்த நற்செய்தி வாசகத்திலே ஆண்டவர் இயேசுவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் வெளிப்படையாக பேச மாட்டார். இன்னுமாக அவர் இப்படியாய் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று தெரிந்தவுடன், அதை அறிந்தவுடன் அங்கிருந்து புறப்பட்டு சென்றார் என்று சொல்லப்படுகிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, துன்பத்தை அல்லது துயர் கொடுக்கும் மனிதரை கண்டால் தூரே விலகு என்று சொல்லுவார்கள். அவர்களை விட்டு விலகி இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார், கடந்து செல்ல முயற்சி செய்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக தொல்லை கொடுக்கக்கூடிய, பிரச்சனை கொடுக்கக்கூடிய நபர்களை பார்த்து நாம் கடந்து செல்ல வேண்டும். துஷ்டனை கண்டால் தூரே விலகு என்று சொல்லுவார்கள். அதுபோல பாவம் செய்வதற்கும் தவறு செய்வதற்கும் ஒரு சூழல் இருக்கிறது என்று சொன்னால், பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழல் அங்கே இருக்கிறது என்று சொன்னால் அதை கடந்து செல்வதுதான் நல்லது. கடந்து செல்லக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு தேவை. பல நேரங்களிலே நாம் வீணாக வாக்குவாதம் செய்கிறோம், வீணாக சண்டை போட்டு நம்முடைய நேரத்தை, நம்முடைய ஆற்றலை இழந்து கொண்டிருக்கிறோம். நமக்கு இன்னும் அதிக வேலை இருக்கிறது. எனவே சிறு சிறு தொல்லைகள், தொல்லை கொடுப்பவர்கள், அந்த சூழல்கள், அவைகளையெல்லாம் கடந்து செல்வோம்.
இயேசுவிடம் இருந்த அந்த மென்மையான பண்பும் இயேசுவிடம் இருந்த அந்த கண்டிப்பான பண்பும் நம்மிடத்தில் இருக்க வேண்டும். முன்மதியோடு, எச்சரிக்கையோடு, விழிப்போடு நாம் செயல்பட வேண்டும். பக்குவமாக எந்த நேரத்தில் ஒரு பிரச்சனையை எப்படி அணுக வேண்டும் என்பதை நாம் நம் ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ளலாம். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இதோ இயேசுவால் என் நெஞ்சம் பூரிப்பு அடைகிறது. நம்மை பார்த்தும் தந்தை கடவுள் இப்படியாய் பூரிப்பு அடைய வேண்டும். நம்முடைய வாழ்க்கையை பார்த்து, நம்முடைய செயல்களை, நம்முடைய சொற்களை அவர் பார்க்கிற பொழுது நாம் கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக இருக்கிறோம் என்று சொல்லி அவர் பூரிப்படையும்படி வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை வாழத்தான் இந்த நாளிலே நாம் அழைக்கப்படுகிறோம். இந்த நம்மால் நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் பூரிப்படைகிறார்களா? நம்முடைய பெற்றோர், நம்முடைய உடன் பிறந்தோர், நம்மிடத்திலே ஒப்படைக்கப்பட்டிருப்போர், நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் நம்மை குறித்து, நம்முடைய வாழ்க்கையை குறித்து பூரிப்பு அடைகிறார்களா அல்லது அழுது கொண்டிருக்கிறார்களா? நம்மையே நாம் சரி செய்து கொள்ளுவோம். ஆண்டவர் இயேசுவிடம் கற்றுக்கொள்ளுவோம். நம்மோடு இருப்பவர்கள் பூரிப்பு அடையும்படியாய் நம்முடைய சொற்களும் செயல்களும் அமைந்திருக்கட்டும். இறைவன் மகிழ்ச்சியை, அமைதியை நமக்கு கொடுக்கிறார். நாமும் நம்மோடு இருப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்துவோம், பூரிப்படைய செய்வோம். இந்த நாளிலே நம்முடைய சொற்களினால், நம்முடைய செயல்களினால் இயேசுவுக்கு புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்தும்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டு இருப்பவர்களையும் நீரே ஆசீர்வதிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுத்து வழி நடத்துவீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள், நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஒப்புக் கொடுக்கிறேன். நீரே இவர்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வழி நடத்துவீராக. இவர்களுக்கு தேவையான நற்சுகம் கொடுத்து வழி நடத்தும் ஆண்டவரே. எங்கள் குடும்பத்தில் நீரே தங்கியிரும். இதோ இப்பொழுது இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மாற வேண்டும். உம்முடைய அன்பும் அமைதியும் சமாதானமும் எங்கள் இல்லத்தில் தங்கி இருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்முடைய வாழ்விலே நாங்கள் சந்திக்கக்கூடிய தடைகள் எல்லாவற்றையும் வெற்றியாய் மாற்றித்தாரும். உம்முடைய முயற்சிகளை எல்லாம் ஆசீர்வதியும். நல்ல முடிவுகளை எடுக்கக்கூடிய ஞானத்தை கொடுப்பீராக. ஆவியானவரே, அனைத்தையும் கற்றுத் தருபவரே, எங்களுக்கு தேவையான நன்மையான காரியங்களை கற்றுத்தாரும். நாங்கள் மென்மையோடும் கண்டிப்பாக இருக்க வேண்டிய நேரத்திலே கண்டிப்பாக இருக்கவும் நல்ல மனப்பக்குவத்தை நீர் எங்களுக்கு கொடுப்பீராக.
எங்களுக்கு தேவையான உதவிகளெல்லாம் இந்த நாளிலே கிடைக்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களிடத்தில் எப்படி பேச வேண்டும் என்று எங்களுக்கு சொல்லித்தாரும் ஆண்டவரே. கடன் பிரச்சனைகளும் குடிபோதை அடிமைத்தனங்களும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலை தாரும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இயேசுவே, எங்களுடைய பயணங்களில் நீரே எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழி நடத்துவீராக. நீர் செய்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றி ஆண்டவரே. இந்நேரம் வரை நீர் எங்களை பாதுகாத்து வருவதற்காக நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் எங்களை எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களை ஒப்புக் கொடுக்கிறோம். நீரே ஆசீர்வதியும். இதோ உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அந்த ஆன்மாக்களுக்கு விண்ணக பேரின்ப விட்டலை நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.